இதில் நீங்கள் பார்க்குற இந்த கட்டடம் தான் அந்த கண்காட்சியகம். அதை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் பானைகள் செய்கிற இடம் அல்லது மண் பாத்திரங்கள் செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே மூன்று அழகான ஒட்டக குட்டிகள் நிற்கினம். எங்கட வருகையை பார்த்து கொண்டு எங்களுக்கு முத்தம் தாரத்துக்கு நிற்கிறார் ஒருத்தர். கிட்ட கிட்ட வரும் போல இருக்கு அவன் கழுத்தின நீளத்துக்கு. முத்தம் தந்தா நல்லா இருக்காது. இவ பெண் போல இருக்குது. கண்ணுக்கு மஸ்கராலாம் போட்டிருக்கிறா, மஸ்காரா போட்டிருக்கிறா. அப்போ பெண் போல இருக்குது. முத்தம் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறா. ஆனால் என்ன பிரச்சனைண்டா, நான் முத்தம் கொடுத்தா பிறகு எனக்கு வருத்தம் வரும். எஸ் எஸ் எஸ். <laughs> நீட்டு கழுத்துன்னா உங்களோட இஷ்டத்துக்கு என்ன செய்யலாமோ? குளப்படி, மூன்று பேரும் குளப்படி. காலத்துக்கு வெளியில வச்சுட்டு வந்துச்சு நாங்க ஓட வேண்டியதான். <laughs> இங்கே மண் பாத்திரங்கள் செய்கிற இடம். இது ஃப்ரீ தான். அந்த மியூசியத்து பக்கத்துலேயே இருக்குது. இங்கே பாருங்க, கடிக்குது அவைக்கு நுழம்பு இருக்கு போல இருக்குது. தங்களோட காலாலேயே ஸ்டைலா. எஸ், <laughs> சாப்பாடு போடல போல இருக்கு அவைக்கு. அப்போ பசியில் நிற்கிறோமோ என்னமோ தெரியல. இதுக்குள்ள ஒரு சனத்தையும் காணையில். கள்ளரெல்லாம் இருக்கினமென்று சொல்கிறாங்க. பிரான்ஸில் இல்லாத கள்ளரான்ற துணிச்சல்ல வந்த நாங்கள். ஆனால் இங்கே மண் பாத்திரங்கள் செய்து வெளியில் கொண்டு இதாண்டி நம்ம ஒரு வடிவத்துக்காக இது ஒரு காட்சிப்படுத்தலாக வச்சிருக்கிற மாதிரி இல்லைங்க. இது செய்து காட்டுறதுக்கும் வச்சிருக்கணும் இங்கே. அப்புறம் அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி அந்த மண் பாத்திரங்களை செய்வினம் போல இருக்குது. Pour montrer. ஒரு வனாந்தர பகுதியில், எனக்கு வனாந்தரம், இந்த நாட்டு மக்களுக்கு இது ஒரு இதுதான் அவைண்ட வாழ்வியல். பசுமையான இடம் எங்கட நாடு. அதே இப்போ போரால வனாந்தரமாக்கிட்டோம். இந்த வனாந்தர பகுதியில் இந்த பாத்திரம் செய்கிற இடத்த அமைச்சு வச்சிருக்கணும். ஒரு அழகுக்காக அமைச்சு வச்சிருக்கணுமா அல்லது முன்னம் இது பாத்திரம் செய்கிற இடமா இருந்து பிறகு காலப்போக்கில் இது டூரிஸ்ட்டுக்காக வச்சிருக்கணுமான்னு எனக்கு தெரியாது. ஜேர்பா என்ற தீவில் நாங்கள் நிற்கிறோம். டீ குடிக்கிற மண் கப் நல்லா அழகாக செதிரிக்கணும். டீ குடிக்கிற மண் கப். இதில் டீ குடித்தா நல்லா தான் இருக்கும். சூளை மாதிரி செதிரிக்கணும். இதுக்குள்ளெல்லாம் இறங்கலாமோ தெரியாது, ஒரு தெரியும் காணையில் சூளை போகிற மாதிரி. இது அதெல்லாம் பழைய இதுகள் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு சும்மா ஒரு அழகுக்காக வச்சிருக்கணும் அல்லது ஒரு காட்சிப்படுத்தலுக்காக வச்சிருக்கணும்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் சாமான்கள் இருக்குது. தேத்தனி கப் வந்து 5 டினாராம். 5 டினார்.